الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا هامة ولا سفر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை அயராமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் வர இருக்கும் நம்முடைய உபதேசங்களை கேட்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அன்பு இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் சஃபர் மாதத்தில் முதல் ஜும்ஆவை அடைந்து நாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சகல காரியங்களையும் இலகுவானதாக லேசானதாக நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. பலா முசீபத்துக்கள் ஆபத்துக்களில் இருந்து இறைவன் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துடுவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்டுகிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹு தாலா சில கோட்பாடுகளை ஏற்பாடு செய்திருக்கிறார். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முழுமையாக அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது. நமக்கு ஏதாவது நனவு ஏற்பட்டால் இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு ஏற்பட்டது. நமக்கு ஒருவேளை தீங்குகள், சிரமங்கள், கஷ்டங்கள் ஏற்படுமேயானால் இதுவும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் ஏற்படும், ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை முழுமையாக நம்பிக்கை வைப்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு, இஸ்லாத்தினுடைய கொள்கைகளில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரை மூட பழக்க வழக்கங்கள், சகுனம் பார்ப்பது, ஜோதிடம் பார்ப்பது, பீடை என்பதெல்லாம் ஒரு காலத்தை குறித்து, ஒரு செயலை குறித்து, ஒரு தனித்த நபரை குறித்து என்பது கிடையாது. இதில் இஸ்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள், லா அதுவ வலா துயரா, தொற்று நோய் என்பது கிடையாது, பறவையை வைத்து சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. வலா ஹாமத வலா சஃபர், ஆந்தையை வைத்து சகுனம் பார்ப்பது கிடையாது. நாட்கள் குறிப்பிட்ட சில மாதம், அதில் ஒன்று சஃபர், சஃபர் மாதம் பீடை என்பது கிடையாது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதையெல்லாம் அறியாமை காலத்தில் இவைகளை வைத்து சகுனம் பார்த்த காலங்கள். தொற்று நோய் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய நோய் என்று விதியில் இருந்தால், அது காரணம் இருந்தாலும் இல்லை என்றாலும் தொற்று என்பது ஏற்பட்டுவிடும். அதே போல வலா துயரத்து, பறவையை வைத்து சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. அறியாமை காலத்திலே வியாபாரத்திற்கு வெளியே செல்வதாக இருந்தால் அதற்கென்று சில பறவைகளை வைத்திருப்பார்கள், அதை பறக்க விடுவார்கள். அந்த பறவை வலதுபுறமாக பறந்துவிட்டால் நாம் செல்லக்கூடிய இந்த வியாபாரம் லாபகரமாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். ஒருவேளை அந்த பறவை இடதுபுறமாக அல்லது பின்னோக்கி பின்புறமாக சென்று விட்டால் போகக்கூடிய காரியம் அது லாபத்தை ஏற்படுத்தாது, நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று அந்த காரியத்தை செய்யாமல் விட்டுவிடக்கூடிய ஒரு மூட பழக்கம் அன்றைய ஐயாமில் ஜாஹிலியாவுடைய காலத்தில் இருந்தது. அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வலா ஹாமத, ஆந்தையை வைத்து சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. இப்படி ஒரு ஐதீகம் அவர்களிடத்தில் இருந்தது அறியாமை காலத்தில். இறந்து போன நபருடைய உயிர் ஆந்தையினுடைய உடலிலே உள்ளே வந்துவிடும். அந்த ஆந்தை எந்த வீட்டில் வந்து அமர்கிறதோ, எந்த வீட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டு கூவுகிறதோ, சத்தம் இடுகிறதோ, அந்த வீட்டில் அல்லது அந்த வீட்டுக்காரர்களுக்கு ஏதோ ஒரு முசீபத்து வரும் என்பதை குறிப்பதாக இந்த ஆந்தை வந்து சொல்லுகிறது என்பது அன்றைய காலத்தில் உள்ள பழக்கமாக இருந்தது. இன்னைக்கு நம்மள சில பேர் சொல்றோமா இல்லையா, வீட்டு முன்னாடி காகம் வந்து கூவி கொண்டிருந்தா யாரோ விருந்தாளி வர்றாங்கன்னு சொல்லி காக்காயை பார்த்து நம்ம சொல்லக்கூடியது. இது மாதிரி நம்மள்ட்ட நிறைய பழக்க வழக்கங்கள் உண்டு. திடீர்னு பூனை குறுக்க போயிருச்சுன்னா சகுனம் சரியில்லை, நேரம் சரியில்லை, கொஞ்ச நேரம் வீட்டில் அமர்ந்துட்டு அதுக்கப்புறம் போங்க, அல்லது தண்ணீரை குடிச்சிட்டு போங்க, இது மாதிரி ஏதாவது சொல்றது. நம்மள்ட்டையும் இது மாதிரி சில சகுனங்கள் பார்க்கக்கூடியது.
பீடையை குறித்து உண்டான செயல்பாடுகள், அதை குறித்துண்டான சிந்தனையும் நம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், வலா சஃபர, சஃபர் மாதம் என்பது பீடை என்பது கிடையாது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமா, இதுவும் அறியாமை ஜாஹிலியாவுடைய காலத்துல சஃபர் மாதம் தொடங்கிவிட்டால் எந்த விதமான கல்யாணத்தினுடைய சுபகாரியங்கள் எதையும் செய்வதில்லை. கல்யாணம் செய்வதோ அல்லது புது வீடு திறப்பு விழா செய்வதோ, கடையை பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்கிறதோ, நல்ல காரியம் எதையும் சஃபர் மாதத்தில் வைக்காத ஒரு சமுதாயமாக அன்றைய சமுதாயம் இருந்தது. இதையெல்லாம் ரசூலுல்லாஹ் தகர்த்து எடுக்க வேண்டும். இப்படி ஒரு மூடலான நம்பிக்கை என்பது கிடையாது. நம்பிக்கை என்பது அது அல்லாஹ் மீது மட்டுமே வைக்க வேண்டிய ஒரு ஈமான். இன்ன பிற காரியத்தினாலேயோ சில பறவைகளின் மூலமாகவோ சில காலத்தை வைத்து நம்பிக்கை வைப்பது கூடாது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மளும் நிறைய பழக்க வழக்கங்கள் இன்றைய சமுதாயத்திலே ஆங்காங்கே தலை தூக்கி கொண்டிருக்கிறது. கேட்டால் ஷருத்து என்பார்கள், அல்லது காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய பழக்கத்தை பார்க்கலாம். கணவனை திடீரென்று இழந்த ஒரு பெண்ணு, விதவியான ஒரு பெண்ணு, இன்னைக்கு நம்மள நிறைய பேர்த்த பார்க்கிறோம். காலையில வெளியே போகும் பொழுது விதவை பெண்ணை பக்கத்துல முகத்துல பார்த்துட்டாங்கன்னா முசீபத்து என்று நினைக்கிறோம். அதே போல குழந்தை செல்வம் இல்லாத அப்படிப்பட்ட ஒரு மலடியான ஒரு பெண் இருந்தார்கள் என்றால் எந்த ஒரு நல்ல காரியத்தை அவர்களை முன் நிறுத்துவதில்லை நம்முடைய சமுதாயம். இது மாதிரி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். சில பேர் காலத்தை திட்டுவார்கள், இந்த நாள் வந்தால் முசீபத்து, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனோ ஒரு பெரிய முசீபத்து என்று காலத்தை திட்டக்கூடிய மனிதர்களும் இன்றைய காலத்தில் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் இப்படி சொல்லி காட்டுவார்கள், யூதீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் மனித என்னை திட்டுகிறான் என்கிறான் அல்லாஹ். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், யசுப்புத்தஹர, என்னை எப்படி திட்டுகிறான்? காலத்தை திட்டுவதனால் என்னை திட்டுகிறான். வ அனத்தஹுரு, நானுமோ காலமாக இருக்கிறேன், காலத்தை படைத்தவன் நான் தான். பி எதில் அம்ரு, எல்லா விதமான சகல காரியங்களும் என்னுடைய கையில தான் நான் வைத்திருக்கிறேன். உகல்லிபுல் லைல வன்னஹார், இரவுகளையும் பகல்களையும் திரும்ப திரும்ப நாம் தான் புரட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். எனவே மனிதன் என்னை திட்டுகிறான் காலத்தின் திட்டுவதின் மூலமாக என்கிறான் அல்லாஹு தாலா. அப்படி என்றால் நேரம் சரியில்லை, சகுனம் சரியில்லை, இப்படியெல்லாம் காலத்தை வைத்து நாம் ஒரு மதிப்பீடு செய்து சில காரியங்களை தள்ளி வைப்பது அல்லது செய்யாமல் இருப்பது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய ஈமானை அது தின்றுவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாமா இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தி சொல்லுவாங்க, நுஈபு ஜமானனா வல் ஐபு ஃபீனா. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நாமெல்லாம் காலத்தை திட்டிக் கொண்டு இருக்கிறோம், ஆனால் குறை என்பது நம்மிடத்திலே இருக்கிறது. வமாலி ஜமானினா ஐபுன் சிவானா, காலத்திற்கு எந்த குறையும் இல்லை, காலத்திற்கு குறை என்றால் அது நாம் தான் குறை என்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்பு நம்மின் மீது வைத்துக் கொண்டு நாம் காலத்தை ஏசுவதும் திட்டுவதும் எந்த விதத்தில் நியாயம் என்கிற கருத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள். ஐயாமல் ஜாஹிலியாவுடைய காலத்துல சஃபர் மாதம் பீடை மாதம் என்று சொன்ன அந்த காலத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபர் மாதம் பீடை இல்லை என்பதை சொல்லுவதற்கே தன்னுடைய வாழ்க்கையில் சில நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய முதல் திருமணம் ஹஜ்ரத் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னார்களோடு நடந்த அந்த திருமணம் சஃபரில் தான் நடைபெற்றது, வரலாற்றிலே பார்க்க முடியும். அதே போல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபர் மாசத்துல தான் திருமணம் செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்களையும் திருமணம் செய்ய வைத்ததும் அவர்கள் சஃபர் மாசத்துல தான் தேர்வு செய்து திருமணம் செய்ய வைத்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். அதே போல அரபு நாட்டில் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்துல ஷவ்வால் மாதமும் ஒரு பீடை மாதமாக அவர்கள் கருதி வந்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு மாதத்துல தான் ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை திருமணம் செய்தது ஷவ்வால் மாதத்தில். அரபு உலகம் எந்த மாதத்தில் பீடை என்று விளங்கினார்களோ அதே ஷவ்வாலில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை திருமணம் செய்தார்கள். அதே ஷவ்வால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அவர்களுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு பல மனைவிமார்கள், ஆனால் எந்த மனைவிகளும் என்னை விட ரசூலுல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவர்களாக பிடித்தவர்கள் யாரும் இல்லை என்கிறார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அது மாத்திரமல்ல, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கென்னே வரலாற்றிலே ஒரு தனி சிறப்புகள் வாய்ந்திருக்கிறது. சஹாபிகளில், சஹாபாக்களில், அதிலும் குறிப்பாக சஹாபாக்களில் பெண்மணிகளில் அதிகம் ஹதீஸை அறிவித்தவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். 2210 ஹதீசுகளை மாத்திரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்ட அந்த செய்திகளை இந்த உம்மத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். ஹதீஸ் கலையில் வல்லுநர்களாக அன்றைய காலத்திலேயே திகழ்ந்திருக்கிறார்கள். பல சஹாபா பெருமக்களுக்கு குடும்ப ரீதியான ஹதீசுகளை சந்தேகம் ஏற்படும் பட்சத்தில் அதில் ஏற்படக்கூடிய மசாலாக்கள் உள் பிரச்சனை சம்பந்தமான உள்ள விஷயத்தில் கூட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்களிடத்துல வந்துதான் பெரும் பெரும் சஹாபாக்கள் குடும்பம் சம்பந்தமான செய்திகளை கேட்டு அறிவார்கள். மார்க்க விஷயம், ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட விஷயம், வரலாற்று ஆசிரியரும் கூட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் 48 ஆண்டுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய காலத்திற்கு பிறகு 48 ஆண்டுகள் சஹாபாக்களுக்கு பாடம் நடத்திய பெரிய ஒரு ஆசிரியராக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்றால் இதெல்லாம் வரலாற்றிலே ஒரு தனி சிறப்பு அவர்களுக்கு. அல்லாஹு தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எல்லா இடத்திலேயும் மற்ற பெண்களை விட கொஞ்சம் கூடுதலாக சிறப்பை வைத்திருக்கிறான். நேரடியாகவே அல்லாஹ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்களுக்கு சலாத்தை சொல்லியிருக்கிறான். வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூ உலகத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய கடைசி வினாடி பொழுதில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னாருடைய மடியில் தலை இருக்கிற சமயத்தில் தான் ரூஹ் பிரிந்திருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்களுடைய வீட்டில் தான் இப்ப வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அவர்களுடைய திருமணம் இதே ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் ஷவ்வால் பீடை என்ற நினைத்த அந்த மாதத்தில தான் திருமணம் நடைபெற்றது. அப்படி என்றால் உண்மையாகவே ஒரு மாதத்தை குறித்து அது பீடை இருக்கும் என்று சொன்னால் இவருடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு போய்விடக் கூடாது அவர்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில். ஆனால் அப்படி அல்ல. ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நலவு எதுவாக இருந்தாலும், அந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தீமை எதுவாக இருந்தாலும் எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏற்படுகிறது என்பதை முழுமையாக நம்பிக்கை வைப்பதுதான் ஈமானுடைய ஒரு அங்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிலர்கள் சஃபர் மாதை பீடை மாதம் என்று சிலர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு சில காரணத்தையும் சொல்லுகிறார்கள். காரணத்தை வைத்துக் கொண்டு ஒரு மாதத்தை முழுமையாக அது பீடை என்று ஓரங்கட்டுவது இஸ்லாத்தில் ஆகுமாக்கப்பட்டதல்ல. அவர்கள் என்ன காரணம் சொல்லுகிறார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை 12 வஃபாத். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கு அந்த மரணத்தினுடைய முதல் நோய் ஏற்பட்டது சஃபரனுடைய கடைசி புதன்கிழமை. அதைத்தான் நம்மள சில பேர்கள் ஒடுக்கத்து புதன் என்று சொல்லுவார்கள். அந்த ஒடுக்கத்து புதனில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கு மரணத்தினுடைய முதல் தலைவலி ஏற்பட்டது அன்றைய நாளில்தான்.
அதிலிருந்து தொடங்கி சஃபர் முடிந்தவுடனே ரபியுல் அவ்வல், அது ரபியுல் அவ்வல் 12 வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்டே இருந்தார்கள். ரபியுல் அவ்வல் 12இல் வஃபாத்தாகி விட்டார்கள். எனவே இந்த நாளில் ஏற்பட்ட நோயின் காரணமாக அந்த மாதம் முழுக்க பீடை என்ற ஒரு தவறான ஒரு கொள்கையும் சிந்தனையும் நம்ம இடத்திலே சிலவர்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முற்றிலும் இஸ்லாத்துக்கு முரணான ஒரு செய்தி. நாம் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், நம்முடைய ஈமானில் ஒன்று ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்தி, அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை வைப்பது, வானவர்களை கொண்டு நம்பிக்கை வைப்பது, வ குத்துபிஹி வ ருசுலிஹி, அல்லாஹ் வழங்கியிருக்கிற வேதங்களை கொண்டு நம்பிக்கை வைப்பது. நமக்கு முன்னால் பல்லாயிரம் ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்பினான், நபிமார்களை அனுப்பினான், அவர்களை நம்பிக்கை வைப்பது. அந்த வரிசையில் வ கைரிஹி வ ஷர்ரிஹி, அல்லாஹ்விடமிருந்துதான் எல்லா விதமான நலவுகளும் ஏற்படுகிறது, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்துதான் எல்லா விதமான தீங்குகள் தீமைகள் ஏற்படுகிறது என்பதை முழுமையாக நம்பிக்கை வைப்பது ஈமானுடைய ஒரு அங்கம். இதில் ஒருவன் மாற்றம் செய்தால் அவன் இணை வைப்பதற்கு சமமாகி விடுகிறான். சஃபர் மாதத்தில் செய்யக்கூடாது என்று ஒருவன் சொன்னால் அவனுடைய ஈமானில் குறைபாடு உண்டு, அவன் இணை வைப்பதற்கு நிகராக சென்று கொண்டிருக்கிறான் என்பதை இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். மூட நம்பிக்கை சில பேர்த்துக்கு வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. அக்பர் இலாஹி, நம்முடைய இந்தியாவை ஆண்ட மன்னர்கள் ஒருவர் அக்பர் சொல்லி, இந்த அக்பர் கொஞ்சம் இது மாதிரி உள்ள விஷயத்துல கொஞ்சம் ஈடுபாடு அதிகம் ஜாஸ்தி மூட நம்பிக்கையில. அப்படி ஒரு நாள் இருக்கிற சமயத்துல அரண்மனையில மேல உட்கார்ந்துட்டு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கிற சமயத்துல அந்த வழியாக ஒரு வியாபாரி ஒருத்தர் போயிருக்கார், ஒரு விவசாயி. இவர் சேவிங் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு யதார்த்தமா அவரை பார்த்த உடனே அந்த சேவிங் பண்ணி கொண்டிருக்கும் போது அந்த கத்தி முகத்துல லேசா கிழிச்சிருச்சு. உடனே அக்பருக்கு கோபம் வந்துருச்சு. காலங்காத்தால இந்த ஆளுடைய மூஞ்சியை முடிச்சதுனால ஒரு காயத்தை ஏற்பட்டுருச்சு, புடிங்கடா அந்த ஆளை, மரண தண்டனை கொடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கிட்டார். மரண தண்டனைக்கு தயாராக இருக்கிறார் அந்த மனிதர், அந்த விவசாயி. தூக்கில போடுறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடைசியா கேட்பாங்க இல்லையா, உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு. அந்த கேட்கறதுக்கு முன்னாடி அவன் பாட்டுக்கு சிரிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே, இனி இறக்க போகிறாய், உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய சிரிப்பு, ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னானா, மன்னர் காலையில அவருடைய முகத்துல முழிச்சதுனால அவருடைய கன்னத்தில் ஏற்பட்ட காயத்துக்கு லேசான ரத்தம் வந்துச்சு. அதுவே அவர் வந்து பீடையா நினைச்சாரு. அதே காலையில தான் நான் மன்னருடைய முகத்துல முழிச்சேன், எனவே எனக்கு தூக்கு தண்டனை, என்னுடைய உயிரே போக போகுது, என்னை விட பீடை பிடிச்சவன் இந்த அரசன் தான் என்று அவன் நினைச்சு சிரிச்சான். இது மாதிரி இது உண்மையாக நடந்த வரலாற்றிலே எழுதப்பட்ட ஒரு செய்தி. இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. தான் தன்னின் மீது குறை உண்டு, தனக்கு நம்பிக்கை ரொம்ப கம்மி, ஆனால் அதை ஒற்றுக்கொள்ளாமல் அடுத்தவர்கள் மீது பழி சுமத்தக்கூடிய, அது பீடை என்றோ முசீபத்து என்றோ அல்லது வேறு வார்த்தையை கொண்டு அவர்கள் தன்னையுடைய குறையை மறைத்து அடுத்தவர்கள் மீது உண்டான அந்த குறையை திருப்புவதற்குண்டான எடுத்த ஆயுதம் தான் அந்த பீடை முசீபத்து என்று சொல்லிக் கொண்டு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய கடைசி ஹஜ், இறுதி ஹஜ்ஜிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையில் இதுவும் ஒன்று. அறியாமையினுடைய மூட பழக்க வழக்கங்களை, நம்பிக்கைகளை என்னுடைய காலுக்கு கீழாக நான் போட்டு புதைத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு மத்தியிலே குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டு செல்லுகிறேன், அதை நீங்கள் முழுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இது மாதிரி மூட பழக்க வழக்கங்களை முழுமையாக விட்டுவிட்டு நம்முடைய ஈமானை, பரிபூர்ண ஈமானை ஆக்கினால் மாத்திரமே நம்முடைய ஈமானுக்கு அந்தஸ்துகளும் தரஜாக்களும் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்திலே முழுமையாக நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, ஈமான் என்றாலே அல்லாஹ்வையும் தூதரையும் ஏற்றுக்கொண்டவர்கள் ஈமான். அந்த ஈமான் கொண்டவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்தில் முழுமையாக நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டிருக்கிற அநியாயமான மூட பழக்க வழக்கங்கள், அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்றெல்லாம் நம்பிக்கொண்டு உங்களுடைய ஈமானை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க வேண்டாம். குர்ஆனும் ஹதீஸும் எதை சொல்லுகிறதோ அதில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்ற கருத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்னைக்கு நிறைய நபர்கள், அது முஸ்லீம் சார்ந்த சகோதரர்கள் அல்லது மாற்று மத சகோதரர்கள் எல்லாம் ஜோதிடம் என்ற பெயரிலோ சகுனம் என்ற பெயரில் குறிப்பார்த்து என்ற பெயரில் நிறைய செய்திகள் நம்முடைய காது வழியிலே நாம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லது நாளிதழில் படித்திருப்போம். ஒரு ஜோதிடம் சொன்னார் என்பதற்காக வேண்டி குழந்தையை கொன்ற வரலாறுகள் இந்த சமுதாயத்திலே உண்டு. ஒரு ஜோதிடம் சொன்னான் என்பதற்காக வேண்டி பெற்றெடுத்த பெற்றோர்களை பட்டினியாக கிடக்க வைத்து இத்தனை ஆண்டுகள் அவர்களுக்கு உணவு வழங்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லி அவர்கள் சாகடித்த சமுதாயம் இந்த சமுதாயத்திலே உண்டு.
இது மாதிரி குறி சொல்லக்கூடியவர்களையும் ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களும் ராசி பலன் என்ற அடிப்படையில் பார்த்து நம்முடைய பலகீனத்தை பலமாக கருதி நம்முடைய ஈமானை அது இழக்க வைக்கக்கூடிய இது மாதிரி உள்ள காரியங்கள் தான் நம்முடைய குஃப்ரில் கொண்டு போய் செலுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்வது போல, ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய ஈமானை பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள், முழுமையாக நீங்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை வையுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே திரும்ப திரும்ப சொல்லுகிறான். எனவே அத்தகைய ஒரு ஈமானை, நம்முடைய ஈமானை பரிபூர்ண ஈமான் உள்ள ஈமானாக அல்லாஹ் ரசூல் காண்பித்தந்த அழகிய விதத்தில் நாம் ஈமானை ஏற்றுக்கொண்டு, நாம் எது நடந்தாலும் எது நடக்க இருந்தாலும் இதுக்கு முன்னாடி எது நடந்ததோ அவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்தே ஏற்பட்டது. அவன் மீதே நம்பிக்கை வைத்து நம்முடைய ஈமானை பூர்ண ஈமான் உள்ள ஈமானாக நாம் ஆக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சமுதாயத்திலே பீடித்திருக்கிற அந்த பீடை என்கிற மாதம் என்று அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு தவறான சிந்தனையிலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. யாரெல்லாம் மூட பழக்க வழக்கங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கொள்கையிலிருந்து அவர்கள் மீண்டு புதிய அல்லாஹ் சொல்லுகின்ற பரிபூர்ண ஈமானின் மீது முழுமையாக வருவதற்கு இறைவன் அவர்களுக்கும் நமக்கும் நசீபை தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.